Ranjith Kumar, ஏன் இப்படியான ஒரு உரிமை முழக்கம் வருது? அதற்கான தேவையை இல்லை ஒரு அழுத்தத்தை மத்திய பாஜக அரசு தான் உருவாக்கிட்டு இருக்கா? எப்படி பார்க்கலாம்?
இல்ல, திமுகக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அவர்களோட அந்த அரசோட அந்த இயலாமையை வந்து மறைக்கிறதுக்கு மத்திய அரசு மேலேயும் ஆளுநர் மேலேயும் பழிய போடுறது, இந்த ஒரு இந்த மாதிரி இப்ப உதாரணத்துக்கு இந்த மும்மொழி கொள்கையை பிரச்சனை எடுக்கிறது, ஹிந்தி திணிப்புங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறது, இது வந்து இவர்களோட வாடிக்கையா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
ம் ம்
அந்த மாதிரிதான் இந்த பிரச்சனையை எடுத்திருக்காங்க, இது திசை திருப்பறதுக்கு எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு.
ம் ம் ம்
ஏன்னா இப்ப இன்னும் அந்த delimitation கமிஷன் என்ன, எந்த மா மாநிலங்களுக்கு என்ன தொகுதிங்கிற ஒரு தெளிவான ஒரு இன்னும் ஒரு உறுதியான இது இல்லை.
ம் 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 ம்
அதுக்குள்ளேயே நம்ம வந்து இப்ப எட்டு தொகுதி குறையும், சில இது வந்து ரெண்டு தொகுதி கூடுங்கிறாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு பத்து தொகுதி கூடலாம் அப்படிங்கிறாங்க.
ம்
இப்ப இந்த தொகுதி கூடுது குறையுதுனாலுமே கூட இப்ப அது இப்ப வட மாநிலங்கள்ல கூடுதுன்னா இப்ப வெஸ்ட் பெங்கால்ல வந்து மாற்றம் இருக்காது, பஞ்சாப்ல மாற்றம் இருக்காது, ஒடிசால மாற்றம் இருக்காது, அவர்களுக்கு தொகுதி கூட போறது இல்லைங்க.
ம்
அதுவும் வட மாநிலங்கள் தான்.
ம்
இப்ப அது
ம் தொடர்ந்து பேசுங்க.
அதுவும் வட மாநிலங்கள் தான். அப்ப அது வட மாநிலங்களுக்கு கூடுது, தென் மாநிலங்களுக்கு குறையுது அப்படிங்கிற ஒரு அரசியல் வந்து சும்மா அது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுங்கிற அந்த அரசியலை இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆ ம்
இன்னொன்னு இப்ப வட மாநிலங்கள்ல தொகுதி கூடுறனால அது பாஜகவுக்கு தான் சாதகமா இருக்கும் அப்படின்னு வந்து எந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில சொல்ல முடியும்?
ம்
இப்ப உத்தரப்பிரதேசத்துல கூட சில தொகுதிகள் பாஜக கையை விட்டு போனது, இந்த மாதிரி சூழல்கள்ல இருக்கு.
ம் ம்
வட மாநிலங்கள்ல சில நேரம் மகாராஷ்டிரால பார்த்தோம் ஆட்சி மாற்றங்கள் சில நேரங்கள்ல மாறி மாறி வருது.
ம்
அதனால வட மாநிலங்கள்ல அதிகமான சீட்டு வரனால அது பாஜகவுக்கு தான் சாதகமாகும், இப்ப இருக்கக்கூடிய மத்திய அரசுக்கு தான் சாதகமாகும்னு சொல்ல முடியாது.
ம்
அப்படிதான் ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஏன் அது ஒருவேளை இவர்கள் இந்தி கூட்டணி நல்ல ஒரு மக்கள்கிட்ட நல்ல விதமா போய் கூட அந்த மாற்றத்தை கொண்டு வரலாம்ல.
ம்
இப்ப இவர்கள் கூட்டணியில இருக்கிறாங்க, அப்ப பெரும்பான்மையா இருந்தாலும்
இல்ல, நீங்க அரசியல் ரீதியா இதை பேசுறீங்க. இல்ல, நான் என்ன சொல்றேன், மாநில ரீதியா நம்மளுடைய உரிமை குரல் ஏற்கனவே தென்னிந்தியால ஒட்டுமொத்தமாவே நூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டு தான் இருக்கு. ஐநூத்தி நாற்பத்தி மூணுல நூத்தி நாற்பத்தி ரெண்டுங்கிறது நீங்க விகிதமா பிரிச்சீங்கனாலே ரொம்ப குறைவு தான். இதுல மக்கள் தொகை அடிப்படையில இன்னமும் குறைவா தொகுதிகள் இருந்ததுன்னா உங்களை எப்படி மதிப்பாங்க, நீங்க கேட்கிற குரலுக்கு எப்படி செவி சாய்ப்பாங்க அப்படின்னு கேட்கிறாங்களா? இப்ப திமுக திசை திருப்புது, ஓகே, அது உங்க பாயிண்ட்டுக்கு ஒரு விதத்துல ஓகேன்னு வச்சுக்கிட்டாலும் அவங்க சொல்லக்கூடிய இந்த வாதத்துல நியாயம் இருக்கா இல்லையா?
இல்ல, அதாவது மத்திய அரசு வந்து இப்ப இப்ப வேற, அதாவது இப்ப நம்ம வந்து மக்கள் தொகை அடிப்படையில தான் வந்து தொகுதி பிரிச்சாகணும்.
ம் ம்
அதையும் தாண்டி தென் மாநிலங்களுக்கும் மக்கள் தொகையை க கட்டுப்படுத்தின மாநிலங்களுக்கும் அவர்களுக்கான அந்த உரிமையும் கொடுக்கப்படும் மத்திய அரசு ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்கிறாங்க.
ம் ம்
அதை செவிசாய்க்கவே மாட்டோம், நாங்க வந்து இந்த முறையில தான் செய்வோம் அப்படிங்கிற எந்த ஒரு அழுத்தத்தையும் கொடுக்கல.
ம் இல்லைங்க, இப்ப எண்ணூத்தி எண்பத்தி எட்டு இருக்கைகள் இருக்குல்ல, அதை எந்த வகையில பிரிப்பாங்க நீங்க நம்புறீங்க?
இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி
ஒரு வலதுசாரி கருத்தாளரா நீங்க எப்படி நம்புறீங்க?
இல்ல அதான் அந்த டீல் இப்ப இல்ல அந்த கமிஷன் கூடும், அந்த கமிஷனோட அந்த கமிஷன் வந்து முடிவு பண்ணும், அவர்கள் கருத்து கேட்பாங்க, எல்லாமே கலந்து ஆலோசிச்சு தான் முடிவு பண்ணுவாங்க.
ம் ம் ம்
பிரதமர் மோடி அவர்களோட விருப்பத்தின்படி இப்ப அவர் குஜராத் மாநிலத்திலிருந்து வராரு, அதனால குஜராத்துக்கு அள்ளி கொடுப்போம் அப்படின்னு அவர் கொடுக்க முடியாது.
ம் ம்
எடுத்தோம் கழித்தோம்னு எதையும் செஞ்சிட முடியாது. சோ நம்ம பெரும்பாலும் இன்னைக்கு வந்து தேர்தல் நடைமுறைங்கிறது வந்து யாருக்கு வந்து அதிகமான வாக்கு இருக்கோ அவர்களுக்கு தான் வந்து வெற்றி அப்படிங்கிறது தான் வந்து இருக்கு.
ம்
இன்னும் நம்ம விகிதாச்சார முறையில போகல.
ம்
அப்ப என்ன இருக்கோ நடைமுறையில இருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில தான் போகும்.
ம்
இப்ப இந்த பாப்புலேஷன்ல நம்ம மக்கள் தொகை அடிப்படையில இப்ப உதாரணத்துக்கு நமக்கு வந்து பத்து பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு மக்களவை பிரதிநிதி இருக்காருன்னா உத்தரப்பிரதேச இருபத்தஞ்சு லட்சம் மக்களுக்கு ஒரு பிரதிநிதி இருக்காங்க.
ம் ம்
அப்ப அந்த மக்களுக்கான திட்டங்களை கொண்டு போய் சேர்த்துறதுக்கான சூழல் இருக்கு இல்லையா?
சரி,
இப்ப இதுல வந்து இப்ப உதாரணத்துக்கு சொன்னோம்னா இப்ப நம்ம தென் மாநிலங்கள் பாதிக்கப்படுது அப்படின்னு நம்ம முதல்வர் வந்து அரசியல் பண்றாரு.
ஆமா. ம்
உதாரணத்துக்கு நமக்கு வந்து ஒரு மக்களை மக்கள் தொகை உறுப்பினர் வந்து மக்களவை
இல்ல பாதிக்கப்படலைன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல இப்ப உதாரணத்துக்கு இப்ப வடக்குல அதிகமான எம்பிகள் கிடைக்கிறனால நமக்கு வந்து உரிமை போகும் எப்படின்னு உரிமை போகும்னு சொல்றாங்க இல்லையா?
ம் ம் இல்ல வடக்குல அதிக எம்பி கிடைக்கிறதுனால உரிமை போகணும் இல்ல, அங்க மட்டுமே ஜெயிச்சா போதும், இங்க நம்ம ஜெயிக்க வேணாம், அதை நம்ம பெருசா பொருட்படுத்திக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துருமா இல்லையா?
ஏன்
அதுக்காக கேட்கிறேன். ஏற்கனவே தமிழ்நாடும் கேரளமும் இந்த ரெண்டு ஸ்டேட் மட்டும் எடுத்துக்குவோம், இங்க நாற்பது இருபது இந்த அறுபது தொகுதிகளை பல அரசியல் விமர்சகர்கள் வலதுசாரிகள் பேசும்போதே சொல்லியிருக்கிறாங்க. இந்த அறுபது தொகுதிகளை கழிச்சிட்டு தான் வந்து அவங்க மற்ற இடங்களுக்கான கணக்கே போடுறாங்க பெரும்பான்மைக்கு பாஜக அப்படின்னு பலரும் பேசி நம்ம பார்த்துருக்கோம். அப்ப இது இன்னும் அதிகமாகத்தானே செய்யும், இந்த பக்கம் வரவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை குரலை எப்படி நீங்க சாதாரணமா நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல அப்படி வந்து வெற்றி கணக்குங்கிறது வேற, வெற்றி பெறறதுக்கு இங்க இங்க சீட்டுகள் ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற கணக்கு வேற.
ம்
ஆனா நான் ஒரு மக்களுக்கான நலத்திட்டம் கொடுக்கும் பொழுதோ மக்களுக்கான விஷயங்களை செய்யும் பொழுதோ பிரதமர் மோடி அவர்கள் வந்து எந்தாவது ஒரு திட்டம் வந்து தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டம் கொடுக்கறதுனால எந்த பயனும் இல்லைன்னு
ம் ம் ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு சந்தேகங்க திரு ரஞ்சித் குமார். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு தொடக்கத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கெடுத்த முதல் நிகழ்ச்சி இங்கே தான், தமிழ்நாட்டில் தான் பங்கெடுத்தார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பா ஒன்பது முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போன பிரதமர் அவர்கள், தமிழை தமிழரை தமிழ் பண்பாட்டை அதிகமாக போற்றி பெருமிதமா பேசின பிரதமர் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இப்போ வரைக்கும் ஒரு குறைய ஒரு பத்து மாசம் ஆக போது தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லை, என் நினைவு தெரிஞ்சு வரவே இல்லை. அப்ப இது ரெண்டும் எப்படி ஒப்பிட்டு என்ன சொல்லுவீங்க? தமிழ்நாட்டில இருந்து பாஜகவுக்கு எந்த பிரதிநிதித்துவமும் கிடைக்கலன்னா எப்படி இந்த பக்கம் வருவாங்கன்ற ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் எழுதா இல்லையா? அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
இல்ல இப்ப அப்படி நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. இப்ப தேர்தலுக்காக பிரச்சாரத்துக்கு வராங்கன்னா எல்லா இல்ல இல்ல தேர்தல் பிரச்சாரத்துக்காக வராங்கன்னா அது வேற.
வேற எப்படி வேற எப்படி பார்க்கலாம் சொல்லுங்க. ம்
பிரதமர் மோடி இங்க வரல அப்படின்னாலுமே இங்க தமிழகத்துக்கு தேவையான எந்த ஒரு திட்டமுமே வந்து கொடுக்காம இல்ல.
ம் ம்
உதாரணத்துக்கு சொன்னோம்னா இப்ப எய்ம்ஸ், அது பிரதமர் மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் பல மாநிலங்கள் கொடுத்தாங்க. பாஜக ஆட்சியில இல்லாத மாநிலங்களுக்கும் கொடுத்தாங்க. அது வந்து நீங்க அதுல அது பல விமர்சனங்கள் இருக்கலாம்.
மதுரை எய்ம்ஸ் என்னங்க ஆச்சு? சரி, ஓகே.
இல்ல நான் சொல்றது வந்து பல விமர்சனங்கள் இருக்கலாம். அது மாநில அரசோட பிரச்சனை இருக்கு, அது வந்து தனி சப்ஜெக்ட், விவாதத்துக்குள்ள போக தேவையில்லை.
சரி.
ஆனா எய்ம்ஸ் கொடுத்தாங்க, ஒடிசா கொடுத்தாங்க.
இல்லைங்க, நான் ரொம்ப எளிமையா தாங்க கேட்டேன். தமிழ்நாட்டுக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர்றாரு, நம்ம மாநிலத்துக்கு ஒரு பிரதமர் வருவது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். தமிழை தமிழரை பெருமைப்படுத்தி பேசுவது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி தான். தேர்தலுக்கு பிறகு இங்கிருந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய ஆதரவு இல்லை, வாக்கு வங்கி இல்லை, பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறதுக்காக அவர் மறுபடியும் வராம இருக்கிறாருன்னு ஒரு விமர்சனம் வருது இல்ல? அப்ப இங்க தொகுதிகளும் ரொம்ப குறைஞ்சு போய் உங்களுடைய ஆதரவும் குறைஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு எப்படி செவி சாய்ப்பாங்க?
இல்ல அதுதான் சொல்றேன், அது தவறான கண்ணோட்டங்கிறேன்.
நீங்க சொல்றதை எப்படி கேட்பாங்க அவங்க?
இல்ல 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 அப்படி நம்ம எடுத்துக்கவே முடியாது. இப்ப எந்த ஒரு கட்சியுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை வெற்றி பெறாட்டி அடுத்த தேர்தலை வெற்றி பெறதான் பார்ப்பாங்க.
ம்
உதாரணத்துக்கு எடுத்து திமுக வந்து கோயம்புத்தூர், சேலம், இந்த கொங்கு மண்டல பகுதிகளை வந்து படுதோல்வி அடைஞ்சது.
ம் ம்
மற்ற பகுதிகளில் வெற்றி பெற்றாலுமே கொங்கு மண்டலத்துல மிகப்பெரிய ஒரு தோல்வி.
ம்
அப்ப அதை சரி கட்டி அந்த பகுதிக்கே எப்படி வெற்றி பெறலாம் அப்படிங்கறதான் திட்டமிடுறாங்களே தவிர அதுக்காக மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்து வரவே மாட்டாரு, இந்த இந்த மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க, அதனால இந்த மக்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு எடுத்துக்க முடியாது இல்லையா?
ம்
இங்க வந்து இன்னும் நலத்திட்டங்களை கொடுத்து இங்க எப்படியாவது இந்த மக்களோட மனசுல வெற்றி பெறதான் பார்ப்பாங்க.
ம் ஏங்க, அப்படி பார்த்தா கோவையை மார்க்சிஸ்ட் கிட்ட இருந்து வாங்கி திமுக போட்டிட்டு அந்த இடத்துல ஜெயிச்சு பல விஷயங்களை பண்ணணும்னு சொல்லி அவங்க முயற்சி எடுக்கிறாங்க.
அதுதான் சொல்றேன், அதுதான் அரசியல் கட்சி. எந்த எந்த ஒரு அரசியல் கட்சியுமே அதுதான்.
நீங்க சொல்றபடி பார்த்தா பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் தமிழ்நாட்டுக்கு பல முறை இங்கே வந்திருக்கணும், வந்து இங்கே அதை வலுப்படுத்தி இருக்கணும்ல. நீங்க சொல்றதே ஒரு முரணா இருக்குது.
இல்ல இப்ப இல்ல இல்ல அமித்ஷா அவர்கள் நாளைக்கு கூட வராரு, பிரதமர் மோடி வருவாரு.
அது எதுக்கு வராரு அவரு?
ஆனா அவரு அவர் வந்து இல்ல நலத்திட்டங்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறோம்.
சரி, ஓகே.
உதாரணத்துக்கு அதுதான் சொன்னோம், இப்ப பி எம் மித்ரா பார்க்கணும்னு கொடுத்தாங்க.
ம்
இல்ல எந்த திட்டமுமே வந்து மாநிலங்களுக்கு தேவைக்கு ஏத்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
மாநில மாநில அரசோட கோரிக்கை ஏற்று அதுக்கு ஏத்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப நீங்க உதாரணத்துக்கு நம்ம சொன்னோம் இல்லையா, இப்ப தமிழ்நாட்டுல இருந்து பிரதிநிதிகளே இல்ல, கர்நாடகால ஆட்சியில இருந்தாங்க, கர்நாடகால அதிகமான எம்பிக்கள் இருந்தாங்க.
ம் ம்
அதனால உடனே மேகதாது அணையை வந்து கட்டி முடிக்கலையே, அந்த அப்படி ஒண்ணு இருக்கு இல்லையா?
ம்
நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகால தான் ஆட்சி அமைக்கிறது, ஆட்சி அமைச்சாங்க, ஆட்சி அமைக்கிறதுக்கான சூழல்கள் இருந்துச்சு, திரும்பவும் எம்பிக்கள் அதிகமா இருந்தாங்க.
ம் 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 ஓகே.
அப்படி இருந்தும் அங்க கொடுக்கல இல்லையா? அப்ப நீங்க வெறும் எம்பிக்களை மட்டுமே வச்சு இல்ல, ஒரு நல்ல நல்ல தலைவர் ஆட்சி பண்ணாருன்னா வெற்றி தோல்வியும் தாண்டி அதிகமான பிரதிநிதி இருக்காங்கிறதையும் தாண்டி மக்களுக்கு என்ன தேவையோ இரண்டு மாநிலமும், அதாவது மாற்றாந்தாய் மனப்பான்மை இல்லாம ரெண்டு மாநிலமும் இந்திய இந்திய பிரதமரோட கீழே தான் இருக்குது.
ம்
அவர் ரெண்டு மாநிலமும் பாதிக்கப்படாம அந்த மக்களுக்கு தேவைப்படுது, அது கட்டினா இங்க பாதிப்பு, ரெண்டுக்கும் பொதுவாக தான் செயல்படுறாரே தவிர
இல்ல, இந்த பாதிப்பு பாதிக்கப்படாதெல்லாம் இருக்கட்டுங்க. நான் நேரடியா கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கு தொகுதி குறைவதை நீங்க ஏற்கிறீங்களா இல்லையா?
இல்ல இல்லையா
வட மாநிலங்களுக்கு தொகுதிகள் அதிகரிப்பதை நீங்க ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? நேரடியா சொல்லுங்களேன்.
இல்ல இல்ல ஏற்கிறது மறுக்கிறதுங்கிறது வேற. இப்ப நம்ம மாநிலத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு கூடுதலா எம்பிக்கள் கிடைச்சா இன்னும் நமக்கு நல்லதுதான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதிகமான இன்னும் அதாவது இப்ப உதாரணத்துக்கு பதினஞ்சு லட்சம் பேருக்கு இருக்கிறது இன்னொரு எட்டு லட்சம் பேருக்கு இருந்தா செயல்பாடு ஈஸியா இருக்கும். இப்ப எனக்குமே கூட எங்க தொகுதிக்கு எம்பி எம்பி வந்து இன்னும் குறைவான மக்கள் தொகையில இருக்கக்கூடிய முக்காவாசி இருந்தா அந்த எம்பி செயல்பட வாய்ப்பு அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கும் விருப்பம் இருக்குதான்.
ம்
அதனால ஆனா இது வந்து என்னன்னா இது உடனே மத்திய அரசு வந்து இது ஒரு இனவாத பிரச்சனை, இது வடக்கு தெற்குங்கிற பிரச்சனை, இது வந்து பாஜகவுக்கு சாதகமா போயிருங்கிற அந்த அரசியல், இது வந்து ஒரு பூச்சாண்டி காட்டுற அரசியல் வந்து இதன் மூலியமா தேவையில்லாத ஒரு பதட்டத்தை உருவாக்க தேவையில்லை.
ம் ம் ரைட்.
முடிஞ்ச அளவுக்கு என்னன்னா நமக்கு இருக்கிறத வச்சு என்ன நம்ம வந்து இப்ப மத்திய அரசு நம்ம எப்படி நம்ம இதை இது வரைக்கும் அந்த திட்டங்களை எந்த அளவுக்கு பயன்படுத்தி இருக்கிறோம், மத்திய அரசோட திட்டங்களை இது வரைக்கும் நம்ம முறையா பயன்படுத்திருக்கோமான்னு பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்
உதாரணத்துக்கு வடகிழக்கை வந்து கண்டுக்கல அப்படின்னாங்க.
சரி. ம்
வடகிழக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தான் கண்டுக்கப்படாம இருந்தது.
ம்
அவர்கள் வந்து லுக் ஈஸ்ட் மட்டும் தான் வச்சிருந்தாங்க, அதை பார்க்கணும் அப்படின்னு வச்சிருந்தாங்க.
ம் ம்
ஆனா பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஆக்டிவிஸ்ட் பாலிசி கொண்டு வந்து வடகிழக்கை வந்து மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்
இன்னைக்கு வடகிழக்குல போய் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்குது.
மணிப்பூர் வடகிழக்குல தானே இருக்கு மணிப்பூர்.
ஏன்னா இல்ல நிச்சயமா அங்க வந்து அந்த மணிப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா அதே மணிப்பூருக்கு எய்ம்ஸ் கொண்டு வந்தாரு, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொண்டு வர முடியல. அதே மணிப்பூருக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி கொண்டு வந்தாரு.
சரி,
ஏன்னா அங்க அங்க இருந்து நமக்காக ஸ்போர்ட்ஸ்ல ஒலிம்பிக்ல மெடல் வாங்கி தரக்கூடியவர்கள் வராங்க, அப்ப அவர்களுக்கு மேலும் வந்து ஊக்கம் கொடுக்கணும்னு சொல்லி அங்க கொண்டு வந்திருக்கிறார்.
ரைட். ஸோ பாகுபாடுகள் இருக்காது,
பிரச்சனைகள் இருக்கலாம், சிக்கல்கள் இருக்கலாம்,
இல்ல, மணி மணிப்பூர் மாணவர் மணிப்பூர்
வடக்கு தெற்கு அரசியல் பண்றாங்கங்கிறது உங்களுடைய விஷயம். ரைட்,
அது அரசியல் மட்டும் தான் பண்றாங்க.
மாணவர்களுக்கே ஸ்போர்ட்ஸுக்கு தமிழ்நாட்டில் இங்கே வந்து தான் நாம தான் ட்ரைனிங் கொடுத்து அமிச்சோம், அதை மறந்துடக்கூடாது.
சரி, ஓகே.